சார் எனக்கு என்னன்னு தெரியல சார், ரெண்டு நாளா பயங்கரமா வீக்கமா இருக்கு, என்னன்னே எனக்கு புரியல சார் அப்படின்னு ஒரு சிலர் வந்து கேட்பாங்க. செக் பண்ணி பார்த்தா தெரியும் அவங்களுக்கு வே ரூட் கேனால், அதாவது வேர் சிகிச்சை பண்ண மாதிரி கேவிட்டி எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கும், இல்லையா பல்லு உடைஞ்சு வேர் மட்டும் இருக்கும், அதை எடுக்காம விட்டுருப்பாங்க. ஸ்டார்டிங்ல அவங்க டேப்லெட் போட்டு வலியை நிவர்த்தி பண்ணியிருக்கேன்னு நினைப்பாங்க. அப்படிலாம் இல்லைங்க. நம்ம அந்த கேவிட்டி என்லார்ஜ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வேறு வலிக்கு வரைக்கும் ரூட் கேனால் ட்ரீட்மெண்ட் கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். இதை பண்ணாம விட்டோம்னா என்ன ஆகும்னா நாளடைவுல அந்த பாக்டீரியா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து நம்ம வேறு கீழே பெருசா ஆப்சஸ், அதாவது கட்டின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி உருவாயிருங்க. இது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு டேமேஜ் தரும், பக்கத்துல இருக்க டூத்துக்கு டேமேஜ் தரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கேவிட்டி எக்ஸ்பான்ஷன் ஆனாலே நமக்கு ஈர் வீக்கம் இல்லைன்னா இந்த வாய் வெளியே வந்து வீக்கம் வர்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த நம்ம ரூட் கேனால் ட்ரீட்மெண்ட் பண்ணாம விட்டாலோ இல்ல உடஞ்ச பல்ல எடுக்காம விட்டாலோ அந்த இன்ஃபெக்ஷன் நாளடைவுல கொஞ்சம் கொஞ்சமா ரத்த நாணங்கள் வழியா போய் மூளை வரைக்கும் போய் பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனாலதாங்க சொல்றேன், உங்களுக்கு கேவிட்டி இருக்கா ரூட் கேனால் பண்ணி சரி பண்ணிருங்க. இல்ல பல்லு உடைஞ்சிருச்சா அதை எடுத்து இன்ஃபெக்ஷன் ஃப்ரீயா.